மல்லிகை மலர் நம் கண்ணுக்கும் விருந்து, அது ஓமத்தைப் போல காமத்துக்கும் மருந்து. மல்லிகை மலர் நம் கண்ணுக்கும் விருந்து, அது ஓமத்தைப் போல காமத்துக்கும் மருந்து. மல்லிகை மங்கையரின் மனங்கவர்ந்த மலர். மல்லிகை மங்கையரின் மனம் கவர்ந்த மலர். அந்த மனத்தின் மலரை பறிகொடுத்தவர் பலர். மல்லிகை மங்கையரின் மனம் கவர்ந்த மலர், அதன் மனத்தில் மனதை பறிகொடுத்தவர் பலர். குண்டுமல்லி செண்டாய் மாறும், குண்டுமல்லி செண்டாய் மாறும், குண்டுமல்லி செண்டும் பூ செண்டாய் நாறும். குண்டுமல்லி நாளைக்கு இரு வேளை மலரும். குண்டுமல்லி நாளைக்கு இரு வேளை மலரும். மாலையில் கட்டிய மலரும் மாலையில் உலரும். மாலையில் கட்டிய மலரும் மாலையில் உலரும். மங்கையரின் கொண்டையிலே கூத்தாடும் மல்லிகை சரம். மங்கையரின் கொண்டையிலே கூத்தாடும் மல்லிகை சரம். மல்லிகை மலருக்கே உண்டு மங்கையரின் சிரசையும் அரசாளும் வரம். மல்லிகைதான் மலர்களின் ராணி. மல்லிகைதான் மலர்களின் ராணி. மனம் மகிழ்ந்து கொண்டாடும் மலர்களில் மது உண்ட தேனி. மல்லிகைதான் மலர்களின் ராணி. மனம் மகிழ்ந்து கொண்டாடும் மலர்களில் மது உண்ட தேனி. மலர்களுக்கே உண்டு மங்கையரின் சிரசை அரசாளும் உரிமை. மலர்களுக்கே உண்டு மங்கையரின் சிரசை அரசாளும் உரிமை. குண்டுமணிக்கு தொண்டு செய்வதால் மதுரைக்கும் பெருமை. திருமணங்களில் இரு மனங்களையும் இணைக்கிறது மல்லிகை மாலை. திருமணங்களில் இரு மனங்களையும் இணைக்கிறது மல்லிகை மாலை. அதுதான் மொய்விருந்துக்கு வந்தவர்கள் மெய்மறந்து நிற்கும் வேளை. திருமணத்திற்கு இரு மனங்களையும் இணைக்கிறது மல்லிகை மாலை. அதுதான் மொய்விருந்துக்கு வந்தவர்கள் மெய்மறந்து நிற்கும் வேளை. பல வண்ண மலர்களில் மல்லிகை மலர் வண்ணம் வெண்மை. பல வண்ண மலர்களில் மல்லிகை மலர் வண்ணம் வெண்மை. இம்மலர் பெண்மைக்கு மென்மை கூட்டுவது உண்மை. இம்மலர் நற்பணிக்கே அர்ப்பணிக்கிறது தம்மை. இம்மலர் நற்பணிக்கே அர்ப்பணிக்கிறது தம்மை. இம்மலர் எங்கிருந்தாலும் ஈர்த்துவிடும் நம்மை. இம்மலர் பல மலர்களின் நடுவே தமிழ் போல மணக்கும். இம்மலர் பல மலர்களின் நடுவே தமிழ் போல மணக்கும். இம்மலரின் அருகில் சென்றால் மன மகிழ்வு அங்கே பிறக்கும்.
இம்மலர் செடி செம்மண்ணில் வளரும். இம்மலர் செடி செம்மண்ணில் வளரும். இம்மலர் நம் கண்முன்னே மலரும். இம்மலர் செடி செம்மண்ணில் வளரும். இம்மலர் நம் கண்முன்னே மலரும்.